Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் போதை மற்றும் மதுவுக்கு எதிரான ஒரு மாநாட்டினை நடத்தப் போவதாக அவர் ஒரு அறிவிப்பு செய்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இரண்டு நாட்களாக இது குறித்து தான் பல்வேறு விமர்சனங்கள் விசிகவினை நோக்கி வைக்கப்படுகிறது. அதாவது திமுக கூட்டணிக்குள்ள வந்து குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக திருமாவளவன் வந்து இப்படி ஒரு மாநாடை நடத்துறாரு அப்படின்னு திமுகவை சார்ந்தவர்கள் பல்வேறு விமர்சனங்களை வைக்கிறாங்க. இது பத்தி தான் இன்னைக்கு நம்ம முழுசா அந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து மரணமடைந்த செய்தி ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே உலுக்கியது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து கள்ளக்குறிச்சிக்கு சென்று அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறினார்கள், பல்வேறு நலத்திட்ட உதவினை மேற்கொண்டார்கள். இதே போல்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களும் கள்ளக்குறிச்சி சென்று கிட்டத்தட்ட இரண்டு நாட்களாக அங்கேயே இருந்தார். அவர் அந்த பாதிக்கப்பட்ட மக்களோடு இருந்து ஆறுதல் கூறினார். அவரால் இயன்ற சில நலத்திட்ட உதவிகளை அவர் செய்தார். இதனைத் தொடர்ந்து இந்த போதைப் பொருளுக்கு எதிராக ஒரு மாநாட்டினை நடத்த போவதாக அவர் அன்றைய தினமே அவர் அறிவித்தார். ஏதோ நேத்தோ முந்தா நேத்தோ வந்து இந்த மாதிரி மாநாடு நடத்த போறேன்னு தலைவர் திருமாவளவன் வந்து அறிவிச்சிட்டாருன்ட்டு சிலர் வந்து பொய்யான செய்தியை பரப்புறாரு. கள்ளக்குறிச்சி சம்பவத்தை தொடர்ந்துதான் தலைவர் திருமாவளவன் அவர்கள் இந்த மாநாட்டினை நடத்த போவதாக அன்றைய தினமே அவர் அறிவிப்பு செய்திருந்தார். இன்றைக்கு அந்த மாநாட்டுக்கான தேதி நெருங்கும் வேளையில் தலைவர் திருமாவளவன் அவர்கள் இந்த மாநாட்டில் வந்து யார் வேண்டுமானாலும் பங்கேற்றுக் கொள்ளலாம். அவர் வந்து எப்படின்னா ஒரு அறைகூவல் மாதிரி தான் விடுறாரு. யார் வேணா கலந்துக்கலாம், இதுல இவங்க தான் கிடையாது. சாதியவாத மதவாத சக்திகளை தவிர்த்து, குறிப்பிட்டு கட்சி பேரை சொன்னோம்னா பாமக பாஜகவை தவிர்த்து யார் வேண்டுமானாலும் எங்களுடைய இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளலாம்னு ஒரு அறிவிப்பை வந்து அவர் சொல்றாரு. அதுல வந்து ஒரு செய்தியாளர் கேட்கிறாரு, அதிமுகவுக்கு அழைப்பு உண்டானா அதிமுகவும் பங்கேற்றுக்கலாம்னு அவர் சொல்றாரு. இது வந்து அவர் பேசி முடிச்சுட்டு போயிட்டாரு. இந்த ஒரு செய்தியை மட்டும் இந்த திமுகவினர் பிடிச்சிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாநாடானது திமுகவை மிரட்டுவதற்காக திமுக கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்த திருமாவளவன் முயற்சி செய்கிறார், அவர் சீட்டுக்காக இது போல் நாடகம் ஆடுகிறார் அப்படின்னு சில கண்ணியமற்ற விமர்சனங்களை, சில தற்குறித்தனமான விமர்சனங்களை திமுகவினர் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம எப்போதுமே கண்ணியமா தான் பேசுவோம். ஏன் இப்படி பேசுறோம்னா, ஒரு கொஞ்சம் கூட அரசியல் புரிதல் இல்லாத சிலர் வந்து இன்னைக்கு விசிகாவை நோக்கி விமர்சனத்தை வச்சிட்டு இருக்காங்க. அதனாலதான் அந்த வார்த்தைகளை நம்ம பயன்படுத்த வேண்டியதா இருக்கு. இந்திய நாட்டிலே தமிழகம் வந்து சில விஷயங்களில் வந்து முன்னுதாரணமாக இருக்குன்னா அது கட்சி பேதம் இதெல்லாம் தாண்டி ஒரு சில விஷயங்கள்ல வந்து எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நின்னாதான். எவ்வளவு விஷயங்களை வந்து நம்ம எடுத்துக்காட்டா சொல்லலாம். இந்தி எதிர்ப்பு, நீட்டு, காவிரி நீர் பிரச்சனை, இது போன்ற விஷயங்களில் வந்து கட்சிகள் வரம்புகளை தாண்டி அனைவரும் ஒன்று சேர்ந்து நின்றதால் தான் இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள் இருந்தாலும் அதில் எல்லாத்தையும் விட தமிழகம் வந்து ஒரு முன்னோடி மாநிலமாக திகழ்வதற்கு காரணம் இந்த கட்சி பேதங்களை கடந்து சில விஷயங்களை வந்து அனைத்து கட்சியினரும் ஒன்றாக நின்றதால் மட்டுமே இந்த பெருமை தமிழ்நாட்டுக்கு கிடைத்துள்ளது. அதே போல்தான் இன்னைக்கு வந்து இந்த மது ஒழிப்புன்ற ஒரு விஷயத்துல வந்து ஏன் தமிழகம் வந்து முன்னோடியாக இருக்கக்கூடாதுன்ற கேள்வியை வந்து தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். இதுல என்ன தப்பு இருக்கு? இப்ப இன்னைக்கு வந்து இந்தி எதிர்ப்பா திமுக உடன்படும், அதிமுக உடன்படும், நீட்டா ரெண்டு கட்சியுமே வேணான்னு தான் சொல்லும். இது போல எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து இந்த மது ஒழிப்பில் வந்து நாம் கட்சிகளை கடந்து இதை வந்து ஒரு தேர்தல் கூட்டணியாக பார்க்காமல் இது தமிழ்நாட்டின் நலனாக இந்த விஷயத்தை நாம் அனைத்து கட்சிகளும் ஒன்றாக நின்று ஒரே மேடையில் நின்று பேச வேண்டும் என்று தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஒரு அறிவிப்பை செய்கிறார். இதுக்கும் கூட்டணிக்கு என்ன சம்பந்தம்? தலைவர் திருமாவளவன் அவர்களை பத்தி நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும் இப்ப இருக்க திமுகவினர். ஏன்னா அவர் ஏதோ பதவிக்காகவும் சீட்டுக்காகவும் ஏதோ திமுகவோட இருக்காருன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை துஷ்டம் என தூக்கி போட்ட ஒரு நபர் தான் தலைவர் திருமாவளவன் அவர்கள் என்பதை திமுகவினர் தயவு கூர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் கூட்டணியை இந்த கூட்டணியை இத்தனை ஆண்டு காலம் வந்து மிகச் சிறப்பாக இருக்குதுன்னா அதுல மிக முக்கியமான பொறுப்பு தலைவர் திருமாவளவன் அவருடைய மிகப்பெரிய பொறுப்பு அவருக்கு இருக்குது. எத்தனையோ விஷயங்கள் கூட்டணிக்குள் இருந்தாலும் சில விஷயங்களில் வந்து அவர் வந்து சகித்து கொண்டு பொறுத்து கொண்டுதான் இவர் இதை தாண்டி தமிழக நலனுக்காக சில விஷயங்களில் அவர் பொறுமையை காத்து அவர் கூட்டணிக்குள் இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை பல இடங்களில் தலைவர் திருமாவளவன் அவர்களே அறிவிப்பு செய்துள்ளார். இப்படி இருக்கும் நேரத்துல வந்து இந்த போதைப் பொருளால் வந்து இன்னைக்கு தமிழகத்தில் பல்வேறு குற்றச்சம்பவங்கள் நடக்குது. எந்த ஒரு குற்றம் நடக்குதுனாலும் அதுக்கு பின்னணியில் வந்து போதை வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கு. இளைஞர்களோட வாழ்க்கையை சீரழிக்குது. பல குடும்பங்களை வந்து இன்னைக்கு மிகப்பெரிய துயரத்துக்கு ஆழ்த்துறது இந்த போதை தான். அப்ப இந்த போதையை வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கட்சிகளும் இந்த கருத்தை ஒருமித்த கருத்தாக பேச வேண்டும் என்று தலைவர் திருமாவளவன் அவர்கள் நினைக்கிறார். இதில் என்ன தவறு இருக்கிறது? இப்ப வந்து இந்த மது ஒழிப்பு கொள்கையில திமுகவுக்கு உடன்பாடு இருக்குல்ல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து அதிமுகவினர் வந்து மதுக்கடைகளை திறந்த போது இதே இன்றைய முதல்வராக இருக்கக்கூடிய தளபதி ஸ்டாலின் அவர்கள் கருப்பு நிற உடை அணிந்து இரண்டு கைகளிலும் கருப்பு கொடிகளை பிடித்து கொண்டு போராட்டம் செய்தாரா இல்லையா? அதைத்தானே தலைவர் திருமாவளவன் அவர்கள் சொல்றாங்க. மது ஒழிப்புங்கிறதுல எல்லா கட்சியுமே உடன்படுறாங்க அப்படிங்கிறதுல மதுவை ஒழிக்கிறதுல என்ன பிரச்சனைன்னு கேக்குறாரு. படிப்படியாக குறைக்கணும். திமுகவோட தேர்தல் வாக்குறுதியில சொல்லியிருக்காங்க மது விலக்கை நாங்கள் அமுல்படுத்துவோம்னு, படிப்படியாக குறைப்போம்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை கடைகள் இது வரைக்கும் குறைச்சிருக்கீங்க? இதுல வந்து என்ன சிக்கல்னு கேக்குறாரு. இதுல என்ன தப்பு இருக்கு? அரசியல் களத்தில் விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து பாடம் எடுக்க யாரும் தேவையில்லை. விடுதலை சிறுத்தைகள் வந்து தன்னிச்சையாக வந்த ஒரு இயக்கம் என்பதை தயவு கூர்ந்து திமுகவினர் புரிந்து கொள்ள வேண்டும். உடனே என்ன சொல்றாங்க, அவர் வந்து அதிமுக கூட்டணிக்கு போக போறாரு.
அப்படின்னு சொல்றாங்க. இது கூட்டணி கணக்கு அல்ல. ஒரே ஒரு விஷயத்தை திராவிட முன்னேற்ற கழகம் அறிந்து கொள்ள வேண்டும். சில நாட்களுக்கு முன்பு கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு நாணயம் வெளியீட்டு விழா நீங்கள் நடத்தினீர்கள். அப்பொழுது நீங்கள் பாஜகவினரோடு மேடையில் அமரும் ஒரு வாய்ப்பு இருந்தது. இதை வைத்து நாங்கள் பாஜகவினரோடு திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி என்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டால் எப்படி இருந்திருக்கும்? இது கூட்டணி தர்மமாக இருந்திருக்குமா? அதே போன்ற ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கு நீங்கள் பிடித்து கொண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீது வன்மத்தை கக்குகிறீர்கள் என்றுதான் நாங்கள் பார்க்கிறோம். எந்த இடத்துலயுமே தலைவர் திருமாவளவன் வந்து அதிகாரப்பூர்வமா அதிமுக நீங்க மாநாட்டுக்கு வரணும்னு அவர் சொல்லல. செய்தியாளர் கேட்கிறாரு, அதிமுகவை நீங்க அழைப்பீங்களான்னு கேட்டா அதிமுக வரலான்னு தான் சொல்றாரு. ஒரு அறைகூவல் தான் இது. தமிழ்நாட்டில் பல்வேறு பிரச்சனைகளுக்கு முதலில் குரல் கொடுத்த ஒரு இயக்கம் என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் மட்டும்தான். அகில இந்திய ஒதுக்கீட்டில் ஓபிசியினருக்கு இடஒதுக்கீடு இல்லை என்று அறிவித்தவுடன் உடனடியாக ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தினை அவர் அறிவிப்பு செய்தார். அது மட்டுமல்லாமல் இந்த ஒன்றிய பாஜக அரசால் கொண்டு வந்த பல்வேறு மக்கள் விரோத சட்டங்களை எதிர்த்து முதல் ஆளாக குரல் கொடுத்தவர் தலைவர் திருமாவளவன் அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு தலைவரை எந்த ஒரு அரசியல் புரிதலும் இல்லாமல் ஏதோ ஒரு வார்த்தை கிடைத்து கொண்டது என்றதற்காக வாய்க்கு வந்த விமர்சனங்களை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சிலர் வைக்கிறார்கள். நம்ம எல்லாத்தையும் குறை சொல்லல, சிலர் என்னதான் கூட்டணிக்குள்ள இருந்தாலும் திருமாவர்களை பிடிக்காதவங்க சிலர் இருப்பாங்க. அது எல்லா கட்சியிலும் இருக்காதான். அப்படி இருக்கவங்க வந்து கண்மூடித்தனமான விமர்சனங்களை நீங்க வைக்கிறீங்க. மீண்டும் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒன்றே ஒன்றை தெளிவுபடுத்த விரும்புகிறோம். பதவிக்காகவும் சீட்டுக்காகவும் அலைகிற கூட்டமல்ல விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். கொள்கை கோட்பாடுகளுக்காக கடைசி வரை இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் தான் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். பதவிதான் முக்கியம் நினைச்சிருந்தா பாஜகவோட எப்பவும் எங்க தலைவர் போயிருப்பாரு. எவ்வளவுதான் நெருக்கடிகள் வந்தாலும் கொள்கை நெறிப்படி வாழ்தலே வீரம் என்று சொல்லிக்கொண்டு கொள்கை பிடிப்போடு இருக்கக்கூடிய தலைவர் தான் தலைவர் திருமாவளவன் அவர்கள் என்பதை திமுகவினர் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Dina Arasiyal யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.